தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே பெருமாள்புரம் பகுதியைச் சேர்ந்த யூடியூப் பிரபலமான ஜி.பி. முத்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு உடன்குடியில் கீழத்தெருவை காணவில்லை என ஆட்சியரிடம் புகார் அளித்த நிலையில் ஊர் மக்களை அவதூறாக பேசியதாக குற்றம் சாட்டிய பொதுமக்கள் அவரது வீட்டை முற்றுகையிட்டதால் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
பழைய கூடம், இந்த பலிபீடம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பழைய கூடம். என் பேர் முத்துகிருஷ்ணன், வெங்கடாசலபுரம். ரெண்டு பேர் வந்து வெங்கடாசலபுரம் கீழத்தெரு. வெங்கடாசலபுரம் கீழத்தெருல நின்று தான் நம்ம பேட்டி கொடுத்துட்டு இருக்கோம். நாங்கள் பழைய போட்டோ எல்லாம் வச்சிருக்கோம். ஆனால் இவன் என்னென்னாச்சுன்னா கோயிலை கட்டக்கூடாது, எனக்கு தெருவை காங்கல. இப்போ நீங்கள் நிற்க இதுதான் கீழே தெரு, இதான் கீழே தெரு.
நிக்கிறது கீழே தெரு, இதே கீழே தெரு தான், இதான் கீழே தெரு.
இந்த கீழே தெரு காங்கலங்க.
அது வரிசை காட்டுங்க, அந்த முக்குல இருந்து இதான் கீழே தெருன்னு சொல்லி.
பேரே சொல்ல தெரில,
கீழே தெரு ஒரு தெருவு காங்காம எப்படி போகும்? கவர்மெண்ட் அந்த அளவுக்கா இருக்கு.
பேரே சொல்ல தெரில. வெங்கடாசலம் கீழத்தெரு தான் இது.
ஆமா,
ஆமா, இது வெங்கடாச்சலபுரம்.
ஆனால் பெருமாள் புரம் சொல்லி போட்டு வச்சிருக்கான்.
இந்த கீழே தெரு காங்கலன்னு சொல்றான். நாங்க கோயிலை கட்டுறது இருக்குமா, எங்க கோயிலை காங்கல, அப்ப நாங்க என்ன செய்வோம்? இவன் கீழே இந்த தெருவை காங்கலங்க. அவன் சும்மா வன்மையா பேசிட்டு இந்த யூடியூப் சேனல்ல சும்மா ஆடுறதும் பாடுறதையும் மக்கள் பார்க்கறதுனால அந்த வியூஎஸ்க்காக அவன் சும்மா விளம்பரத்துக்காக.
அது மாதிரி ஆடுறதும் பாடுறதும் வச்சுக்கிட்டு
இப்போ அங்கே மெட்ராஸில் வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். மெட்ராஸில் வாய்ப்பு இல்லை, அங்கே போகிறது கிடையாது. எல்லாம் இங்கே இருந்துக்கிட்டு ஊரில் பிரச்சனையை கிளப்பிட்டு நைட்டு காரில் தண்ணி போட்டுட்டு 4 பேரை கூப்பிட்டு தண்ணி போட்டு வாரான். வந்திருந்துக்கிட்டு இங்கே யார் இருக்கா, இதில் யார் இருக்கா, யாரும் இருக்கக்கூடாது அப்படிங்க. அவ்வளோ அராஜகம் பண்ணிக்கிட்டு அவ்வளோ இது பண்ணிக்கிட்டு இருக்கான். நாங்கள் வந்து ஒரு மனிதன் நல்லா முன்னேறினா எங்களுக்கு சந்தோஷம்தான். நாங்கள் யாருக்கும் எந்த இடைஞ்சலும் பண்ணல, எந்த வீட்டுக்கும் இடைஞ்சல் பண்ணல. நாங்கள் இருந்த கோயிலை அதுக்கு மேலே அப்படியே கட்டிகிட்டு இருக்கோம். அவன் நல்லா இருக்கல, எங்களுக்கு சந்தோஷம் தான், எங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. அவன் வந்து எங்களை கோயிலை வந்து கட்ட விடணும், கவர்மெண்ட்டு அதுக்கு துணை செய்யணும். நாங்கள் கோயில் வேலை நடந்துட்டு இருக்கு.
கீழே தெரு அவன் கீழே தெரு காட்டுற கீழே தெரு இதே கீழே தெரு தான்.
கோயில் நல்லபடியாக கட்டி முடிஞ்சு கும்பாபிஷேகம் பண்ணணும். இப்போ நம்ம நிற்கிறதா கீழே தெரு, இதுதான் கீழே தெரு.
நீங்க நம்ம நிக்கிறது கீழே தெரு தான்.
இதில்.
பஞ்சாயத்து இதுலயே அப்படிதான் இருக்கு, பேரூராட்சியில.